சபைக்கு வரும்பொழுது நமக்கு இருக்கிற முகம், சபைக்கு வரும்பொழுது நமக்கு இருக்கிற குணாதிசயம், சபைக்கு வரும்பொழுது நமக்கு இருக்கிற அந்த தேவ பயம், அந்த பக்தி, அந்த வைராக்கியம் நம் வீட்டில் இருக்கும்பொழுது இருக்கிறோமா? நம்ம வேலை செய்கிற இடத்துல இருக்கிறோமா? நம்ம படிக்கிற இடத்துல இருக்கிறோமா? அதே தேவ பக்தியோடு, அதே பரிசுத்தத்தோடு, அதே உண்மையோடு, அதே கர்த்தருடைய பயத்தோடு கூட நம்ம நடந்து கொள்ளுகிறோமா என்பதை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து நம்மை நிதானிக்கும்படி நம்ம அழைக்கப்படுகிறோம். யாருக்குள்ளெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள் கிரியை செய்கிறதோ அந்த கிரியை செய்கிறவர்கள் மாத்திரம்தான் விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்டவர்களாய் மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் இருப்பார்கள். அந்த வார்த்தை கிரியை செய்யாத மனிதர்கள் மரக்காலாய் மூடி வைக்கப்பட்டவர்களை போல் தான் இருக்கிறோம். நமக்கும் பயன் இல்லை, மற்றவங்களுக்கும் பயன் இல்லை. ஒரு திருக்குறள் ஞாபகம், தோன்றின் புகழோது தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.